சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் மூன்று முக்கிய விருதுகளை பெற்றிருக்கும் இந்திய கேப்டன் விராட் கோலி ஐசிசி சிறந்த ஒருநாள் அணி, டெஸ்ட் அணிக்கான கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அது பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சர்வதேச அளவில் சிறந்த பேட்ஸ்மேனாகவும் சிறந்த கேப்டனாகவும் செயல்பட்ட விராட் கோலியை ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கனவு அணியின் கேப்டனாக ஐசிசி அறிவித்திருக்கிறது. முன்னாள் வீரர்கள், ஊடகத்துறையினர் உள்ளிட்டவர்கள் அடங்கிய ஐசிசி தேர்வுக்குழுவால் கனவு அணி தேர்வு செய்யப்படுகிறது. இது ஒருபுறம் என்றால், ஐசிசி சார்பில் சிறந்த ஒருநாள் வீரர், சிறந்த டெஸ்ட் வீரர் மற்றும் சிறந்த கேப்டனுக்கான மூன்று முக்கிய விருதுகளும் விராட் கோலிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் சதங்களை விளாசியதுடன் பல போட்டிகளிலும் இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக விளங்கியதை கௌரவிக்கும் விதமாக இந்த விருதுகளை ஐசிசி அறிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஐசிசியின் ஒருநாள் போட்டிக்கான சிறந்த வீரர் விருதை கோலி பெற்றார். ஆனால் ஒரே ஆண்டில் ஐசிசியின் மூன்று விருதுகளையும் கோலி பெறுவது இதுவே முதல் முறையாகும். கடந்த ஆண்டில் பதிமூன்று டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள விராட் கோலி ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு ரன்களை சேர்த்திருக்கிறார். இதேபோல பதினான்கு ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடிய கோலி ஆறு சதங்களை விளாசி ஆயிரத்து இருநூற்று இரண்டு ரன்கள் சேர்த்திருக்கிறார். இது மட்டுமின்றி பத்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி இருநூற்று பதினோரு ரன்களையும் கோலி விளாசியிருக்கிறார். ஐசிசியின் மூன்று முக்கிய விருதுகளை பெறுவது குறித்து விராட் கோலி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். ஆண்டு முழுவதும் கடினமாக உழைக்கும் அனைத்து கிரிக்கெட் வீரர்களுக்கும் உரித்தான ஐசிசியின் விருதுகளை பெறுவது உண்மையில் பெருமைமிக்க தருணம் என கோலி குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் சிறப்பாக விளையாட வேண்டும் என்ற உத்வேகத்தை இந்த விருதுகள் அளிக்கும் என்றும் விராட் கோலி பெருமிதம் தெரிவித்துள்ளார்.